மோட்டார் வாகன சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வந்த பிறகு தொழில் நெருக்கடிகள் தீர்ந்துள்ளதா அல்லது அபராத கொள்கைக்கு வழிவகுத்துள்ளதா?
குறிப்பாக தமிழ்நாட்டில் கண்களே தெரியாதவருக்கு கண்ணாயிரம் என்று பெயர் வைத்திருப்பார்கள். அதை போல மோட்டார் வாகன பாதுகாப்பு சட்டம் என்கின்ற முறையில் தான் இதை பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்தார்கள். அப்பொழுது பேசும்போது போக்குவரத்து துறை சார்ந்தவர்கள் அல்லது அமைச்சர் உள்ளிட்ட செயலாளர்கள், இந்த சட்டம் வந்தால் இந்தியாவில் விபத்துக்கள் குறையும், உயிரிழப்புகள் குறையும், சாலை மேம்பாடு அடையும் என்கின்ற பல்வேறு கோணத்திலே பேசும்போது அந்த சட்டத்தை குறித்து பாராளுமன்றத்தில் இருந்த அத்தனை எம்பிக்களுமே நல்ல சட்டம்தானே, போக்குவரத்து விதிகளை சரியாக அமல்படுத்துவதும் தண்டனைகளை கொடுத்தால்தான் இது தீரும், அல்லது இந்த சட்டங்கள் அனைத்தும் உயிர் பலி ஆவதை தடுப்பதற்கு என்று ஒரு ஒருவித கருத்தில் இருந்தார்கள். ஆனால் அந்த சட்டம் உள்ளுக்குள் அதை பார்க்கும்போது இந்த சட்டம் என்பது சாதாரண மக்களிடமிருந்து, அதாவது உழைக்கும் மக்களிடமிருந்து ஒரு வண்டி ரெண்டு வண்டி வைத்திருப்பவர்கள் உள்ளிட்டு நூறு வண்டி இரநூறு வண்டி வைத்திருக்கின்ற சிறு முதலாளிகள் அப்படின்ற மாதிரி இருக்கின்ற அந்த தொழில் முனைவோர்களை கூட இந்த தொழிலை விட்டு அப்புறத்து அப்புறப்படுத்துகின்ற வேலையைத்தான் இந்த சட்டம் என்பது செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அக்ரிகேட்டர் ரூல்ஸ் என்பது இந்த சட்டத்தில் வருகிறது. இன்றைக்கு நாம் அந்த சட்டத்தின் விளைவாகத்தான் ஓலா, ஊபர், ரேபிடோ போன்ற பல்வேறு அக்ரிகேட்டர்கள் இன்றைக்கு இந்த தொழிலை கபலீகரம் செய்துள்ளார்கள். இன்றைக்கு ஒவ்வொரு மளிகை கடை அல்லது சாதாரண இடங்களில் கூட இங்கு டூரிஸ்ட் கார் கிடைக்கும், உங்களுக்கு தேவையான கார், வேன், பஸ் உள்பட எங்களை அணுகுங்கள் என்ற ஒரு தகவல் பலவைகள் என்பது தமிழ்நாட்டில் எல்லா சாதாரண கடைகள் அல்லது மார்க்கெட்டுகளில் கூட இருந்தது. இன்றைக்கு அந்த சூழல் இல்லை. உங்களுக்கு எது வேண்டுமானாலும், அது சரக்கு வாகனமா, போக்குவரத்து வாகனமா, அல்லது காரா, வேனா, எதுவாக இருந்தாலும் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை செல்வதற்கான அனைத்தையுமே இன்றைக்கு ஆன்லைனில் கிடைக்கின்ற ஒரு ஏற்பாட்டை அக்ரிகேட்டர் சிஸ்டம் என்ற முறையில் செய்திருக்கிறார்கள். இதைவிட கொடுமை, நேரடியாக உற்பத்தி செய்கின்ற கம்பெனிகளே இந்த தொழிலை நடத்துகின்ற அளவிற்கான சட்டங்களை அதில் மாற்றி இருக்கிறார்கள். ஒரு அசோக் லேலேண்ட் வாகனத்தையோ அல்லது டாடா வாகனத்தையோ வாங்கி ஒருவர் தொழில் செய்கிறார் என்றால் அவருக்கு இணையாக அந்த நிர்வாகமே போட்டிக்கான தொழிலாளியாக அல்லது தொழில் முனைவோராக வரும்போது அவர்களிடத்தில் இந்த சாதாரண உழைப்பாளி போட்டியே போட முடியாத அளவுக்கு சட்டங்களை மாற்றி இருக்கிறார்கள். அதன் விளைவாக சாதாரண தொழிலாளி இந்த தொழிலை செய்வதற்கான வாய்ப்பே இல்லை என்ற முறையில் அந்த சாலை பாதுகாப்பு சட்டம் என்பதை திருத்தியிருக்கிறார்கள். இதன் மூலமாக விபத்துக்கள் குறைந்திருக்கிறதா என்றால் இல்லை. இந்த தொழிலில் ஈடுபடுவோருக்கு ஏதாவது நன்மை கிடைத்திருக்கிறதா என்றால் இல்லை. அப்படியானால் இந்த தொழில் யாரிடமிருந்து யாருக்கு மடைமாற்றம் செய்கின்ற சட்டமாக இது இருக்கிறது என்றால், சாதாரண விவசாயத்திற்கு அடுத்து இந்தியா முழுவதும் சுய தொழில் அல்லது சொந்த தொழிலாக தானாக சே அதாவது தானாக முயற்சி செய்து ஒரு வேலையில் இருக்கின்ற அந்த உழைப்பாளி மக்களை கார்ப்பரேட் கம்பெனிகளது கொத்தடிமைகளாக மாற்றுகின்ற வேலையைத்தான் இந்த புதிய மோட்டார் வாகன சட்டம் அல்லது சட்ட திருத்தங்கள் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கான படிப்படியான மாற்றங்களை தொடர்ந்து இந்த ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதை நம்முடைய எம்பிக்களுக்கும் கூட நம்முடைய சாலை போக்குவரத்து தொழிலாளர் சம்மேளனம் பல்வேறு முறைகளில் கடிதங்களாக மனுக்களாக கொடுத்து டெல்லி பாராளுமன்றத்தின் முன்பு கூட நாம் கடந்த மாதத்தில் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்தியா முழுவதும் இதை கணினிமயமாக்கி இருக்கிறார்கள். அதில் போர்ட்டல், அந்த போர்ட்டலில் என்ன அப்படின்னா, வாகனத்தை இது எந்த வாகனம், இந்த வாகனத்தினுடைய உரிமையாளர் யார், இந்த வாகனம் யார் பேரில் இருக்கிறது என்பதை எல்லாருமே பார்க்கலாம். அதே போல் அந்த வாகனத்திற்கான எல்லா வரிகளும் கட்டப்பட்டு இருக்கிறதா என்பதையும் பார்க்கலாம். அதே போன்று ஓட்டுநர்கள் உரிமத்தோடு தான் இருக்கிறார்களா, அந்த உரிமம் செல்லுபடியான உரிமமா என்பதை குறித்தான இருவேறு வாகன் சாரதி, இன்னொரு பேர் இந்தியில் தான் இருக்கிறது. இது இரண்டுமே இருக்கிறது. வாகனங்களுடைய உரிமையாளர்கள், வாகனங்களுடைய ஓட்டுநர்கள் குறித்தான அந்த தகவல்கள் என்பது இருக்கின்றது. ஆனால் இந்த தகவல்களை, வாகனத்தின் தகவல்களை கூட போர்ட்டலிலோ அல்லது சிஸ்டத்திலேயோ பார்த்து எந்த காவல்துறை அதிகாரியாக இருக்கட்டும் அல்லது ஆர்டிஓவாக இருக்கட்டும் ஏற்றுக்கொள்வதில்லை என்பதுதான் முதலிலே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏனென்றால் இன்றைக்கும் கூட இப்பொழுது நீங்கள் சென்னை நகரத்தில் எந்த இடத்தில் சென்றாலும் கூட உன்னுடைய ஆர்சி புக் எடுத்துகிட்டு வா, லைசன்ஸ் எடுத்துகிட்டு வா, எல்லா டீட்டெயிலும் உங்ககிட்டே தானே சார் இருக்குது அப்படின்னா என்னை எதிர்த்தே பேசுவியா நீ அப்படின்ற முறையில் ஒரு ஆயிரம் ரூபாய் அபராதம் கட்டுகிறாயா அல்லது ஐநூறு ரூபாய் கொடுத்து விட்டு போகிறாயா என்கின்ற அளவில்தான் இந்திய சட்டங்கள் இருக்கிறது. என்னவென்றால் ஏற்கனவே பல்வேறு கையூட்டு நடைபெறுகின்றது என்பதற்காகத்தான் இந்த கணினிமயம் என்பது செய்யப்பட்டது. சாதாரண உழைப்பாளி மக்கள் இந்த கணினி மயத்தில் தகுந்த அந்த ஒரு அனுபவம் இல்லாததினால் ஒரு லைசன்ஸு ரெனிவல் செய்ய போகுவானா போ லைசன்ஸு ரெனிவல் செய்ய வேண்டுமானாலும் கூட அந்த கணினி தொழில்நுட்பத்தை தெரிந்தவரை அணுகும்போது அது ஆர்டிஓ ஆபீஸினுடைய அருகாமையில் இருக்கின்ற அந்த சாதாரண அந்த உதவியாளர்கள் அல்லது அது அந்த இந்த ஏஜென்சிகள், அதை கொச்சையாக சொன்னால் புரோக்கர்கள் என்று கூட சொல்லலாம், அந்த ஏஜென்சிகளை அணுகிதான் இன்றைக்கும் கூட லைசன்ஸ் எடுப்பதிலிருந்து அல்லது லைசன்ஸ் ரெனியூவல் செய்வதிலிருந்து வாகனங்களுக்கான அந்த வரி கட்டுவதிலிருந்து எல்லாமே லஞ்சம் குறைப்பதற்கென்று செய்த ஒரு சிஸ்டத்தை இந்தியாவில் மேலும் லஞ்சத்தை அதிகரிக்கின்ற வேலையைத்தான் இந்த அரசாங்கங்கள் செய்திருக்கிறது என்பதுதான் இதில் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது என்பதைத்தான் அதை பொறுத்த வரைக்கும் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது வாகன புகை சான்றிதழ், அதாவது பொல்யூஷன் வந்து இந்த மாதிரி இல்லை அப்படின்னா இன்றைக்கி பத்தாயிரம் ரூபாய் அப்படின்றது போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ட்ரங்க் அண்ட் டிரைவுக்கும் பத்தாயிரம் ரூபாய். இவை அனைத்துமே வந்து உலக நாடுகளில் வசூலிக்கின்ற அந்த கட்டணத் தொகையை, குறிப்பாக நூறு டாலர் பத்து டாலர் என்ற கணக்கில் இவர்கள் இந்த கட்டணத்தை நாங்கள் மிக குறைவாக உலகம் பூராவுமே இருக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் கூட, இந்த கட்டமைப்பு வசதிகள் உலகத்தில் இருக்கின்ற அளவிற்கு போக்குவரத்து விதிகள் அல்லது போ சாலைகள் எப்படி இருக்கின்றது என்பதை இந்தியாவை பொறுத்தவரை இன்று வரை இப்பொழுதுதான் அதுவும் கட்டண சாலைகளாக எல்லாமே தனியார் கார்ப்பரேட்டுகளுக்கு சொந்தமான சாலைகளாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுவும் கூட அந்த புதிய மோட்டார் வாகன சட்டத்தினுடைய ஒரு படிப்பினை தான். அதன் மூலமாக ஒவ்வொரு சாலையையும் அது எந்த நிறுவனமாக இருந்தாலும் அந்த நிறுவனத்துக்கு சொந்தமான சாலையாக மாற்றிவிட்டு ஜிஎன்எஸ்எஸ், அதாவது குளோபலைஸ்டு நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம் என்ற முறையில் கொண்டு வந்து அந்த சாலையை நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து ஆட்டோமேட்டிக்காக பணம் சென்றுவிடும். எங்கும் டோல்கேட் இருக்காது, எதுவும் இருக்காது. அது ஒரு குறிப்பிட்ட நபருக்கு இந்திய நாட்டின் அல்லது நம்முடைய நாட்டின் பொது சொத்தான சாலைகளை தனியாருக்கு ஏற்கனவே டோல்கேட் என்ற முறையில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஒட்டுமொத்தமாக சாலையையே அவர்களுக்கு கொடுப்பார்கள். எப்படி தண்டவாளத்தை தனியாக அது மெயின்டைன் செய்கிறதோ அதை போன்ற ஒவ்வொரு சாலைகளையும் இவர்கள் செய்கின்ற அந்த வேலையை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இவையெல்லாம் கூட இந்த தொழிலாளிகளை அந்த சாலையில் ஓட்ட விடாமல் செய்வதற்கு அவ்வளவு கொடுத்து அந்த சாலையில் இவர்களால் ஓட்ட முடியாது. இப்பொழுது அரசாங்கத்தினுடைய எண்ணமே என்னவென்றால், இவ்வளவு சட்டங்களை கடுமையாக போட்டிருக்கிறோம், இவ்வளவு கட்டணங்களை வசூல் செய்கிறோம், அப்பொழுதும் இந்த தொழிலாளர்கள் இந்த தொழிலை விட்டு போக மாட்டேன்றார்கள் என்கின்ற கவலையோடு தான் இந்த தொழிலாளர்களையும் தொழிலையும், அது மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி, பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே தான் நாம் முன்பை விட வேகமாக அல்லது முன்பை விட அதிகமாக ஒன்று சேர்ந்து இந்த அரசாங்கங்களை, இந்த அரசாங்கத்தின் கொள்கைகளை, போக்குகளை எதிர்க்க வேண்டும் என்கின்ற முறையிலே தான் நம்முடைய சாலை போக்குவரத்து சம்மேளனம் என்பது அகில இந்திய அளவில் இதற்கான பணிகளை செய்து கொண்டிருக்கிறது.